இருந்தால் நினைவுக்கு தான். ஈமான் கொண்டவர்களே, நபியினுடைய சப்தத்திற்கு முன்னால் உங்களுடைய சப்தத்தை உயர்த்தாதீர்கள். இன்னும் வலா தஜஹரு லஹு பில் கௌலி கஜஹரி பஅதிக்கும் லிபஅத், உங்களுக்கு மத்தியிலே நீங்கள் எப்படி சத்தமாக பேசிக்கொள்வீர்களோ அப்படியும் பேசக்கூடாது. அப்படி பேசினீங்க அன் தஹபத் அமாலுக்கும் அன்தும் லா தஷூருன், உங்களுக்கு தெரியாமலே நீங்கள் செஞ்ச நன்மைகள்லாம் அழிஞ்சிரும். இந்த வசனம் சல்லல்லாஹுடைய கண்ணியத்தையும் மரியாதையும் எடுத்து காட்டுகிறது. அல்லாஹ் தஆலா அப்படி கொடுக்க சொல்கிறான். ஏன்னு சொன்னால், பொதுவாகவே பாவம் செய்வதனால் நன்மை அழியாது. பாவம் செஞ்சால் பாவம் தனியாக எழுதப்படும், நன்மை அப்படி தான் இருக்கும். பாவத்தினால் நன்மை போகாது, நன்மையினால் பாவம் அழியலாம். ஆனால் பாவத்தின் காரணமாக நன்மை அழியாது, நன்மை எப்பவுமே அப்படி தான் இருக்கும். ஆனால் இந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் அப்படி பேசுனீங்க, சத்தமாக பேசுனீங்க அப்படின்னு சொன்னால் நன்மை அழிஞ்சிருங்கிறான். அல்லாஹ் காப்பாற்றுவோம். முர்த்தத்தா போனாதான் நன்மைகள் அழியும். இஸ்லாத்தை விட்டு குஃபுர்ல சேர்ந்துட்டா அல்லாஹ் காப்பாற்றுறோம், காஃபிர் ஆகிட்டாதான் எல்லா நன்மை அழிஞ்சிரும். அப்போ நபியினுடைய சப்தத்திற்கு முன்னால் உங்களுடைய சப்தம் அதிகமானாலோ, உங்களுக்கு மத்தியில் எப்படி பேசிக் கொள்வீர்கள் பேசினாலோ உங்கள் நன்மையெல்லாம் அழிஞ்சிருங்க அல்லாஹ் தஆலா. இந்த வசனம் இறங்கியதுலேருந்து சஹாபாக்கள் ரொம்ப ஒரு மாதிரி ஆயிட்டாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹுடைய நிலையும் உமர் பின் ஹத்தாபுடைய நிலையும் எப்படின்னு சொன்னால், எதனா பேசினா சல்லாசனுக்கு சரியாக காதுல விழுகல, ரொம்ப மெதுவாக பேசுனாங்க. என்ன என்ன சொல்றீங்க அபூபக்கரே அப்படின்னு திரும்பவும் சல்லாசன் கேட்கின்ற அளவுக்கு சத்தம் குறைஞ்சு போச்சு. உமர் ரலியல்லாஹு சொல்ல வேண்டாம், ஏற்கனவே சத்தம் உயர்வாக தான் இருக்கும். அவர்களும் சத்தம் ரொம்ப குறைவா பேசி சத்தம் குறைவானவுடனே உமரே என்ன சொல்றீங்க அப்படின்னு சல்லாசலம் மீண்டும் கேட்கின்ற அளவுக்கு ஆகிப்போச்சு. இதுல இன்னொரு சஹாபியுடைய கொடுமை என்ன சொன்னா, ஹதரத் சாபித் இப்னு கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு நிலைமை ரொம்ப மோசம். இவங்க மிகப்பெரிய பேச்சாளர். பேச்சாளர் சொன்னாலே சத்தம் அதிகமாக இருக்கும். சாதாரண பேசினாலே அவங்க சத்தம் அதிகமாக இருக்கும். நமக்கு மத்தியில பார்க்குறோம், சில பேர் சத்தமாக பேசுறதே அப்படிதான் பேசுவாங்க, பேசுறதே அப்படிதான் பேசுவாங்க. அப்படி பேச்சுள்ளவர் சாபித் இப்னு கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு. இவங்க பள்ளிக்கு நாய் இறங்குனது மஸ்ஜித் நபவிக்கு வரல. ரொம்ப நாள், 2 நாள் 3 நாள் ஆகி போச்சு. எங்கப்பா சாபித்த காணும் சாபித்த காணும் சொல்லி சல்லாசன் தேடல ஒரு ஆள் அனுப்புறான், போய் பார்த்துட்டு வாங்க. அவர்களோ வீட்டுக்குள்ள முடங்கி போய் உடல்நிலை சரியில்லாமல் என் ஈமான் பறி போயிடுச்சு. ஈமானு இப்போ பாவம் அணிஞ்சிச்சுன்னா குஃபுர்ல கொண்டு போய் விட்டுரும். இப்போ ஈமான் போயிடுச்சு, நான் காஃபிர் ஆகிட்டேன், நான் மோசமாயிட்டேன், என்னை சத்தம் உயர்த்தி ரசூலுல்லாஹ்க்கு முன்னால என்னுடைய எல்லா அமலும் போச்சு, எல்லா நன்மையும் போச்சு அப்படின்னு சொல்லி கதறிட்டு இருக்கிறான். இப்போ சல்லாஜனா அவர் கூட்டிட்டு வான்னு சொன்னாங்க. கூட்டிட்டு வந்த பிறகு சல்லா சொன்னாங்க, அந்த லஸ்த மின்ஹும், நீ அவர்களை சேர்ந்தவர் அல்லப்பா, உனக்கெல்லாம் நன்மையெல்லாம் அழியாது அப்படின்னு சொல்லிட்டு சல்லாசன் அழகா சொன்னாங்க. என்ன சொன்னா, ரஐத்து ஹமீதா வ தமூத்து ஹமீதா வ துஹ்ஷரு ஹமீதா, நீ வாழும்போது புகழோடு வாழ்வாய். என்ன சொன்னாங்க சல்லாசலம் அவருக்கு, சாபித்துலானுக்கு, நீ வாழும்போது புகழோடு வாழ்வாய், மௌத்தாகும் போது புகழோடு மௌத்தாகுவாய்.